நண்பாஸ், ஸ்க்ரோல் பண்ணாதீங்க. நான் இந்த வீடியோக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கேன். என் கூட சூப்பர் மார்க்கெட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ண வாங்க. வாவ், எவ்ளோ பெரிய கடைகள், எவ்ளோ பொருட்கள் வாங்க வேண்டியிருக்கு. செம்ம கலர்ஃபுல்லா டேஸ்டியா இருக்கு இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம். பச்சை பச்சை காய்கறிகள் எனக்கு சூப்பர் ஹெல்திப்பா.
பால் நேரம். ஸ்ட்ராங் எலும்புகள், happy baby.
Cookies treat time. ஆனா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணணும். ஆட்டு ஆட்டு சூப்பர் ஜூஸ், சும்மா பவர் ஏத்தும். மாமா பாரு, ஷாப்பிங் செம்மையா இருக்கு. பீஃப் பீஃப் எல்லாம் வேகமா ஸ்கேன் பண்றேன். இங்க பாரு, இங்க பாரு. ரொட்டி, கேக்கு, என்ன ஒரு வாசம்!
கிளீனிங் சமாச்சாரம்.
வாவ், நானும் என் வீட்டை பளபளன்னு ஆக்கலாம். பாப்பா.
பாப்கார்ன் சாப்பிடுறதும் விளையாடுறதும் செம்ம ஜாலி.
எல்லாம் முடிஞ்சுதா? அங்கிள், ஷாப்பிங் செம்ம ஜாலியா இருந்துச்சுல்ல? Bye bye supermarket, see you next time. இப்ப நமக்கு இந்த பொருளெல்லாம் வச்சு சூப்பர் சாப்பாடு செய்ய முடியும். காய்ஸ், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நிறைய ஃபன் குட்டீஸ் இருக்கு.